நான் சொன்னேன் இல்லையா, அந்த 6 மனிதர்கள், இந்த எம்பத்துன்னு சொன்னேன்ல, இவங்களுக்கு தாங்க எல்லா பிரச்சனையும் வரும். மன உளைச்சலோடு இருப்பாங்க, நோய் வரும். ரொம்ப நல்லவங்களா இந்த ஊர்ல வாழ்றது கஷ்டங்க. நல்லவங்களா வாழ்ந்தா பத்தாது, வல்லவங்களா வாழணும். நம்ம நடத்துகிற எல்லா வகுப்பும் இந்த கடைசி குரூப்புக்கு தான். முட்டாளுக்கு அது வாட்டுக்கு வாழ்ந்துட்டு போயிடும், கிளாஸ்க்கே வரமாட்டாங்க. இம்சை அப்படிதான், லட்சம்லாம் அவ்வளோதான் வரும், உட்கார்ந்துருக்கும், புரிஞ்சுக்கிட்டு ஓஹோ அப்போ இந்த சப்ஜெக்ட்லாம் நம்ம தெரிஞ்சிருச்சா, இனி எப்படி பிளானை மாத்துறதுன்னு யோசிச்சுட்டு போகும். நம்மளை பத்தி அப்படியே புட்டு புட்டு வைக்கிறாங்க, சாமாங்களா இருப்போம் போல் இருக்கு. பிளான் பி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்திருப்பாங்க இந்த கிளாஸ்க்கு. ஹஸ்பண்ட் நச்சா இருப்பார், உடனே எல்லாம் புரிஞ்சுக்குவார். ஓ உனக்கு தெரிஞ்சிருச்சா இது பிளான் பி தெரிஞ்சா எப்படி அடிக்கிறது யோசிச்சுக்குவாங்க. அப்போ எம்பத்தா இருக்கிறவங்க ஞானியா மாறினா மட்டும்தான் ஊர்ல வாழ முடியும். இந்த ஞானியா மாறுறதுக்கு தான் இவ்வளோ விஷயங்கள். இப்ப இருந்துங்க உங்க கூட இருக்கிறவங்களுக்கு என்ன வேணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. அவங்க உங்ககிட்ட உங்க மேல அன்பா அக்கறையா இல்லைன்னா புரிய வைங்க. அட்வைஸ் பண்ணாம எஜுகேட் பண்ணுங்க. அதை மீறி 2-3 தடவை சொன்னதுக்கு அப்புறமும் கொஞ்சம் கூட காதுல வாங்காம நான் அப்படித்தான் இருப்பேன் அப்படின்னா அவர்கள் மேல் அக்கறையை கட் பண்ணுங்க. உங்க ஹஸ்பண்டு உங்க மேல அக்கறையா இருக்கிறதே இல்லை. அவரு ஆஃபீஸ் ஃபைலை டேபிள வச்சுக்கிட்டு கிளம்புறாரு, பார்த்துட்டு பேசாம இருங்க. டாட்டா போயிட்டு வா, வரட்டும் போயிட்டு வரட்டும், என்னங்க எதுக்கு ஓடுறீங்க? உங்க மேல அக்கறை இல்லை, கட் பண்ணி விடுங்க. ஒரு சந்தோஷம், நமக்கு ஒரு சந்தோஷம்.